தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Geopolitics இது எப்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். அப்பேற்பட்ட ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பீக்கில் இருக்குது. அதாவது போரை நிறுத்த தான் நான் வந்திருக்கேன்னு யார் சொன்னாரோ அவரே போர ஆரம்பிச்சு விட்டுருவார் போல இருக்கு. இன்னொரு பக்கம் போர் போர்னு அரைக்குவால் விடுத்துட்டு இருந்த புட்டின் அவர்கள், அந்த மனுஷன் இப்போ கடைசியில் இது போதாது, இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல் போலாமா போர்ல அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. எல்லாம் முரண்பாடாக நடந்துகிட்டு இருக்குல்ல. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரஷ்யா இப்போ என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க? அது என்ன ஃபுல்லாக வெனிசுவேலாவை மட்டும் போதைப் பொருளை கடத்துகிற நாடு, அமெரிக்காக்குள்ளே போதைப் பொருள் வந்தாலே ஏதோ வெனிசுவேலா தான் உங்களுக்கு அமுச்சு விட்ருக்கு, அமெரிக்காவில் இருக்க மக்களை ஃபுல்லாக ஜாம்பிஸ் மாதிரி மாத்துறதுல ஏதோ வெனிசுவேலா ஏதோ ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்க மாதிரி இப்படி அபாண்டமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரஷ்யா கேட்குது. வெனிசுவேலாக்காக அமெரிக்கா பகைச்சிக்கிட்டு ரஷ்யா இப்படி கேட்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் வெனிசுவேலா கை காட்டுறதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. இந்த அமெரிக்கா ஏற்கனவே சர்வதேச விதிகளை மீறிட்டீங்க. இந்த வெனிசுவேலா போட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நீங்கள் ஏதோ ட்ரக்ஸை கடத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக குண்டு போட்டு அதை அழிச்சிங்க. கிட்டத்தட்ட 60 பேரை 2 மாசத்துல சாகடிச்சிட்டீங்க. இது போல பண்ணி பண்ணியே இது போல பண்ணி நீங்கள் ஏற்கனவே விதிகளை மீறிட்டீங்க. இது பத்தாதுன்னு வெனிசுவேலா மேலே போர் தொடுக்கிறத பற்றிலாம் அதை யோசிக்கிறீங்களாமே, அது மாதிரிலாம் பண்ணுறாதீங்க ராசா. அமெரிக்கா ஒழுங்காக வெனிசுவேலா கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறதா உங்களுக்கு நல்லது. ஏன்னா வெனிசுவேலா தொட்டால் யாரோ வரமாட்டாங்களான்னு நினைக்காதீங்க, நாங்கள் வருவோம்னு சொல்கிறாங்க. ரஷ்யா பகிரங்கமாக சொல்லியிருக்குங்க, வெனிசுவேலா மேலே அமெரிக்கா கை வச்சுதுன்னா நாங்கள் வெனிசுவேலா காப்பாற்றுறதுக்கு களத்துக்கு வருவோன்னு அவங்க இப்போ ஓப்பன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கமா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா பொறுத்த வரைக்கும் சும்மா மிரட்டுறது, இந்த வார்த்தைகளாக மட்டும் விட்டுட்டு மேட்டரை விட்டுறவங்களா கிடையாது. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை செஞ்சிருவாங்க. இது எப்போவுமே அவங்க பண்ணுவாங்க பேட்டர்னே இதுதான். அந்த வகையில் இப்போ மிரட்டிட்டாங்களா அமெரிக்காவை. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, கேபரோஸ்க் அப்படின்ற ஒரு ரஷ்யன் நியூக்ளியர் சப்மரீனை இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நடந்திருக்கு இந்த விஷயம். இதில் என்ன தெரியுமா முக்கியமான விஷயமே கவனிக்க வேண்டியது, பொசைடன் நியூக்ளியர் ட்ரோன் இருக்குல்ல, இது எக்யூப் பண்ணப்பட்டிருக்கிறதா இந்த சப்மரீனு. அப்பே ஏற்பட்ட சப்மரீனு தான் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நியூக்ளியர் ட்ரோன் சொன்னோம் பார்த்தீங்களா, இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, டூம்ஸ் டே மிசைல்னு சொல்லுவாங்க. அந்த பேர்லேயே அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கோஸ்டல் நேஷன்ஸ் இருக்குல்ல, கடலை அதிகமாக கொண்ட கடற்கரையோரமான பல நாடுகள், சின்ன சின்ன தீவுகளாக இருக்க நாடுகள் கூட, அது எல்லாத்தையும் அப்படின்றதோட அழிச்சிரும். அப்போ ஏற்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த டூம்ஸ்டே மிசைலை கொண்ட அந்த ரஷ்ய நியூக்ளியர் சப்மரீனை இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த காட்சிகளை பாருங்க, நீங்களே மிரண்டுருவீங்க அதோட சைஸை பார்த்து.
Сегодня для нас знаковое событие. Со стапеля прославленного Севмаша выводится тяжелый атомный ракетный крейсер «Хабаровск». Носитель подводного оружия, роботизированных средств. Он позволит успешно решать задачи по обеспечению безопасности морских границ России, защите ее национальных интересов в разных районах Мирового океана. Хочу поблагодарить всех, кто принимал участие в создании подлодки, за добросовестную и качественную работу. Кораблю еще предстоит пройти цикл морских испытаний. Желаю экипажу и сдаточной команде их успешного проведения.
Товарищ министр обороны Российской Федерации, атомный подводный крейсер «Хабаровск» к выводу из цеха готов.
Начать движение.
Скоростная дежурная шлюпка для поиска и спасения личного состава. Товарищ министр обороны, ходовой мостик патрульного корабля офицера оснащен самыми передовыми системами состава интегрирован судна. Да, по чистой воде. Движение.
So ஒரு பக்கம் ரஷ்யா வார்த்தைகளால் எச்சரிக்கை விடுத்துருச்சு, இன்னொரு பக்கம் காட்சிகளாலேயே எச்சரிக்கை விடுத்துட்டாங்க. பார்த்துக்கோ, இதெல்லாம் கிட்ட சின்ன சின்ன சாம்பிள்ஸ், இதை விட நிறைய பெருசு பெருசாக இருக்குது, உஷாராக இருந்த அமெரிக்கா அப்படின்ட்டு. அடுத்து டோமஹாக் பஞ்சாயத்து இருக்குல்ல, அது பக்கம் வருவோம். ரஷ்யா இது போல் பண்ணதுனாலே என்னவோ தெரியல, ட்ரம்ப்பு மனசில் பெரிய மாற்றம். சமீப காலமும் ஒரு விவாதம் போயிட்டு இருந்துச்சுல்ல, கண்டிப்பாக யுக்ரைனுக்கு டோமஹாக் மிசைலை புட்டின் கொடுத்துருவாரு. ஏன்னா இந்த லாங் ரேஞ்ச் மிசைல் சார்ந்து ஜெலன்ஸ்கி ரொம்ப காத்துக்கிட்டு இருக்காப்புல. இந்த மிசைலை மட்டும் அமெரிக்கா யுக்ரைனுக்கு கொடுத்துருச்சுன்னா ரஷ்யாவோட டீப் பகுதிகள் இருக்குல்ல, அது வரைக்கும் பெனட்ரேட் பண்ணி யுக்ரைனால் அடிக்க முடியும். ரஷ்ய பொதுமக்கள் இருக்காங்களே, அவங்க பல பேரும் உயிரிழக்கிறதுக்கு இந்த மிசைல்ஸ் காரணமாக அமையும். அதனால தான் ஜெலன்ஸ்கி கேட்டுக்கிட்டே இருக்காப்புல, பாருங்க ரஷ்யா மட்டும் எங்கள் குடிமக்களை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் பதிலடி கொடுக்கணும்ல, ஸோ லாங் ரேஞ்ச் மிசைல் தேவை, அதனால் டோமாஹாக கொடுங்கன்னு அமெரிக்கா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அமெரிக்காவும் தலையசைச்சது சமீபத்தில். அதை பற்றி நம்மளே ஃபுல்லாக பேசியிருந்தோம். ட்ரம்ப் ஓகேன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு, சரி நான் அதை கொடுக்குறத பற்றி ஃபுல்லாக கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ என்ன நம்ம மாற்றம் மனமாற்றம் அவருக்கு? ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க ட்ரம்ப் கிட்ட, என்னங்க டோமஹாக்கை யுக்ரைனுக்கு கொடுக்குறீங்க போல இருக்கு அப்படின்ட்டு. அப்போ ஒரு தெளிவாக சொன்னது நோ, not really நவ்னு சொல்லிட்டாருங்க. அதாவது இல்லை இல்லை அது போல எதுவும் கிடையாது, நான் முடிவு எடுக்கலன்னு மனுஷன் ஓப்பன் அனௌன்ஸ் பண்ணிட்டாப்ல.
இது மட்டும் இல்லாமல் இதை பற்றி இப்போ பேச்சுவார்த்தைலாம் கூட எதுவுமே போலங்க அப்படின்னு சொல்லி எண்டுகார்டு போட்டார். ஏன்னா அவர் நோன்னு சொன்னால் கூட அதை மட்டும் சொல்லி முடிச்சிருந்தா கூட சரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் போல இருக்கு, அது முடிஞ்சதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ண வெயிட் பண்ணுறான் போல இருக்குன்னு நினைப்போம். ஆனால் இந்த டோமஹாக்கை யுக்ரைனுக்கு கொடுக்கறத பற்றி பேச்சுவார்த்தை நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அமெரிக்கா டோமஹாக்கை யுக்ரைனுக்கு கொடுக்குற மனநிலையில் இப்போ இல்லைன்னு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த மிசைலை அமெரிக்கன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா இதை ஃபுல்லாக இயக்கிறதுக்காக அமெரிக்கன் சோல்ஜர்ஸோட உதவி தேவைப்படும். அப்படி அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் யுக்ரைன் களத்துக்கு வராங்கன்னு வைங்க, அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக போர்க்களத்துக்கு வந்தால் தானே கருதப்படும், ஆக்ட் ஆஃப் வார் தானே இது. இந்த ஒரு நடுக்கத்தில் தான் ட்ரம்ப் இந்த முடிவு எடுத்திருக்க மாதிரி இருக்கு. நான் இப்போ சொல்ல போகிற ஜியோ பாலிட்டிக்ஸ் மேட்ரு இதெல்லாம் எப்பயாச்சும் தான் நீங்கள் கேட்க முடியும். அப்பேற்பட்ட விஷயம் ஒன்று இப்போ நடக்குதுங்க. என்னன்னா சிரியாவோட அதிபர் இருக்கார்ல அல்ஷாரா, இவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அல்கைதா கிட்ட இருந்து ஒரு முரண்பாடு காரணமாக இவங்க தனியாக ஃபார்ம் ஆகுறது, அதுக்கப்புறம் எந்தெந்த பயங்கரவாதிகள்லாம் ஒன்றா இருக்காங்கன்னு நினச்சோமோ அவங்களுக்குள்ளே பிளவு ஏற்பட்டு அவங்களுக்குள்ளே மாறி மாறி சண்டை போட ஆரம்பிக்கிறது. அப்புறம் சிரியாவோட அரசை எதிர்த்து சண்டை போட்ட நிறைய குழுக்கள்ல அல்ஷராவோட குழுவும் ஒன்றா இருந்துச்சு. கடைசியில் அவங்க தான் அங்கே அந்த அதிபரை வெளியே துரத்திட்டு சிரியா இப்போ ஆண்டுகிட்டும் இருக்காங்க. இவங்களை பயங்கரவாதிகள்னு அமெரிக்கா உட்பட பல நாடுகள் ரெக்கக்னைஸ் பண்ணிச்சு இவங்களை பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த அல்ஷாரா இருக்கார்ல, இவர் தலைக்கு $10 மில்லியன் பவுண்டியை அனௌன்ஸ் பண்ணது வேற யாரும் இல்லை, அமெரிக்கா தான். இந்த அளவுக்கு கொலகானில் இருந்தாங்க அந்த அல்ஷாரா மேலே. ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? அல்ஷராவை யாரா சிரியாவோட அதிபர் அல்ஷராவை அமெரிக்க வெள்ளை மாளிகை அழைக்குது வாங்க அப்படின்ட்டு. எங்கேயாச்சும் நடக்குமா இது? இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அரசியலை பொறுத்த வரைக்கும் லோக்கலோ இல்லைன்னா இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸோ அங்கே நிரந்தர நண்பன் எதிரி கிடையவே கிடையாதுங்க. அதுக்கு சான்று இதுதான். இது மட்டும் ஒரு வேளை நடந்துருச்சுன்னு வைங்க, இந்த அல்ஷாரா ஒயிட் ஹவுஸ்குள்ள காலடி எடுத்து வச்சிட்டாருன்னு வைங்க, கிட்டத்தட்ட 80 வருஷங்களுக்கு பிற்பாடு ஒரு சிரியாவோட அதிபர் முத முறையா அமெரிக்க ஒயிட் ஹவுஸ்குள்ள இன்வைட் பண்ணப்பட்டிருக்காருன்னு பெரிய பேர் அவர் கிடைக்கும். ஏன்னா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் அந்த ரீஜன் முழுக்க அவங்க தங்களோட பலத்தை பெருசாக கொண்டு போகணும்னா சிரியாவோட உதவி தேவை. ஏன்னா ஏற்கனவே ரஷ்யா துண்டு போட்டு வச்சிருச்சு சிரியாவில். அமெரிக்கா அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்காதல, அதான் ரஷ்யா விட நாம முன்னாடி போயிடணுன்றதுக்காக இது போல இன்விடேஷனை அவருக்கு அனுப்ப போறாங்கன்னு சொல்லப்படுது. யாரும் சிரியா அதிபருக்கு. இதை பத்தி சிரியா என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிருக்க மாதிரி பேசியிருக்காங்க. அந்த நாட்டோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்றாப்ல, எங்களுக்கு அமெரிக்காவோடு ரொம்ப ரொம்ப பலமான உறவு தேவைங்க, எங்களுக்கு தேவைன்னு அவரே சொல்றாப்ல. ரஷ்யா இருக்க வேண்டிய இடம் அமெரிக்காவோட எங்களுக்கு தேவைன்னு சொல்றாப்ல. நாங்கள் இப்போ ISIS இருக்குல்ல, ஐசிஸ், இவங்கள பெருசாக சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம், முடியல, எங்களுக்கு உதவி கண்டிப்பாக தேவை. அதுவும் அமெரிக்கா மாதிரி ஒரு சர்வதேச சக்தி எங்களுக்கு உதவியாக இருந்தாங்கன்னா ஐசிஸை நாங்கள் ஃபுல்லாக அழிச்சே முடிச்சிருவோம், அவங்க எங்களுக்கு தேவை அமெரிக்கன்ஸ் அப்படின்ற மாதிரி சிரியா சொல்லியிருக்கு. இப்போ நிறைய பேர் மனசில் தோன்ற விஷயம், ப்ரோ ஐசிஸை உருவாக்குறது இவங்க தானே அப்படின்ற மாதிரி தோணலாம். அது உங்களோட நிலைப்பாடு, it's up to you மக்களே.
ட்ரம்ப் அவர்கள் இப்போ கிறிஸ்தவ மக்கள் சார்ந்து குரலை ரொம்ப பெருசாக வசதி கொடுத்துருக்காருங்க. அதுவும் கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதான்ற மாதிரி தான் அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இப்போ இந்த நைஜீரியா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே போக்கோ ஹராம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பினர் இருக்காங்க. பண்ணுறதெல்லாம் ப்ரூட்டலான வேலை அவங்க பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம். அங்கே ஸ்கூலில் பசங்க படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்கள கிட்னாப் பண்ணி கொண்டு போயிடுறது, அப்புறம் அவங்கள சில பேர் சார்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துறது, சின்ன சின்ன பசங்க, அப்புறம் கொல்றது, இது போல கொடுமைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பெருசாக பெருசாக அமெரிக்காவோட உளவு அமைப்பு இருக்குல்ல, அவங்க ஃபுல்லாக இதை பற்றி டீட்டெயிலிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கா, கிறிஸ்தவர்கள் இருக்காங்களே அவங்கள அவங்க அதிகமாக டார்கெட் பண்ணி தூக்குறாங்க இது போல அப்படின்ட்டு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கான். இந்த மேட்டரை ட்ரம்ப்புக்கு அது கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ட்ரம்ப் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, கிறிஸ்டியன்ஸ் நைஜீரியாவில் ரொம்ப பெரிய அளவுக்கு த்ரெட்டை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டார்கெட் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க, கிறிஸ்தவ மக்களே டார்கெட் பண்ணி பண்ணுறீங்க. இந்த இஸ்லாமிய பயங்கரவாதம்னு ஒரு வார்த்தைகளை அவர் பயன்படுத்துறாருங்க. பாருங்க, எங்கே போனாலும் மத சண்டைன்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த பயங்கரவாதத்தினால கிறிஸ்தவ மக்கள் பல பேரும் அங்கே படுகொலை செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதே நிலைமை நீடிச்சுது, நான் சும்மா இருக்க மாட்டேன். நைஜீரியாவில் அமெரிக்க படையே இறங்கி அவங்கள கண்டம் பண்ணி விட்டுரும் பார்த்துங்கன்னு இந்த மனுஷன் பயங்கர கோபமாக இப்போ பேசியிருக்காரு. இதுக்கு ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காராங்க. என்ன ஆர்டர் நினைக்கிறீங்க? அங்கே நிலைமை கையை மீறி போகுதுன்னா மிலிட்ரி ஆக்ஷனுக்கெல்லாம் ப்ரிப்பேராக இருங்க அப்படின்ட்டு அமெரிக்க மிலிட்ரிக்கு இவர் ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காராம். ஒரு பக்கம் என்னடானா வெனிசுவேலா மேலே அமெரிக்கா போர் தொடுத்துருமோன்னு ஒரு பெரிய கலைபுரம், இன்னொரு பக்கம் அடுத்து நைஜீரியா சார்ந்து வேற ஒரு பயம் கொள்ற மாதிரி தான் ட்ரம்ப்போட இந்த அனௌன்ஸ்மெண்ட் அமைஞ்சிருக்கு. சரி ப்ரோ, அப்போ நைஜீரியாவில் இது போல பண்ணுறாங்களே என்ன, அப்போ அந்த கவர்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல, அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஆதங்கம் வரும்ல. அந்த கவர்மெண்ட் சைடில் என்ன சொல்கிறான்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். ட்ரம்ப் சொன்னதை மட்டும் இல்லை, அவங்க சொல்கிறதையும் சொல்லிடுறேன். நைஜீரியா அரசு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எங்க அமெரிக்கா சொல்கிற குற்றச்சாட்டில் உண்மையே கிடையாதுன்றாங்க அவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லா விதமான மார்க்கங்களையும் மக்கள் ஃபாலோ பண்ண முடியும். அந்தந்த மார்க்கங்களை ஃபாலோ பண்ணுற மக்களோட நம்பிக்கை இருக்குல்ல, அதை பாதுகாத்து ஆகணுன்றது தான் நைஜீரியாவோட கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டியே இருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கிறப்ப நாங்கள் எப்படிங்க இந்த மக்களோட ஃபெய்த்தை மட்டும் ஓகேன்னு சொல்கிறது, அந்த மக்கள் ஃபெய்த்தை நோன்னு சொல்கிறது, இதெல்லாம் நாங்கள் எப்படி பண்ணுவோம்? ஸோ அமெரிக்கா சொல்கிறது உண்மை கிடையாதுங்கன்னு அவங்க ஒரு பக்கம் பேசியிருக்காங்க. இந்த மனுஷனோட ஈகோ பற்றி உலக நாடுகளுக்கே தெரியும். அவர் ஒன்று சொன்னால் ஆமான்னு ஒத்துக்கணும், அவர் இல்லைன்னா ஆமாம் கண்டிப்பாக இல்லைன்னு ஒத்துக்கணும். நீங்கள் மாறி எதனா பேசுனீங்கன்னா என்ன வேணாலும் வேலையை பார்ப்பாப்புல. அப்பேற்பட்டவர் சொன்னதை நைஜீரியா அரசு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொய்ன்னு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரு வினதாக இருக்க முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த உலக அளவில் நிறைய போர்கள் தொடங்குச்சுல, இதுக்கப்புறம் தொடங்க போதில், ஏன்னா போகிற போக பார்த்தா அப்படிதான் இருக்கு. இதுக்கெல்லாம் மதம் மனுஷனுக்கு பிடிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் உலகத்தில் வேற எதுவுமே பிடிக்காம போயிடும். இந்த கொடுமைக்கு எப்போ முடிவு வரும்னு தெரிலங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.